மீனம் ராசிபலன். நீண்ட காலமாக நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என விழைகிறீர்கள். கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு ஆதரவளிப்பதால் தற்போது இது ஒரு சிறந்த தருணம் ஆகும். சரியான காய் நகர்த்தல்களில் ஈடுபடுங்கள். அப்போது நீங்கள் ஒரு உன்னத நிலையினை அடைவீர்கள். உங்களது அன்பிற்கினிய நண்பர்களும் நலம் விரும்பிகளும் அவர்களின் பரிந்துரைகளை கொடுத்துள்ளனர். அதிலிருந்து முடிந்தவரை பயனடைவது உண்மையிலேயே உங்களிடத்தில்தான் உள்ளது. கும்பம் ராசிபலன். நீங்கள் உங்களது அனைத்து துன்பங்களை பகிர்ந்து கொள்ளவும் துயரங்களையும் யாரிடமாவது கொட்டி தீர்ப்பதற்கும் ஒரு நபரை தேடலாம். உங்களது கவனம் தேவைப்படும் அதிமுக்கியத்துவமான விஷயங்கள் இருக்கும்போது தேவையற்ற விஷயங்களை அறிய முற்படாமல் கவனமாக இருங்கள். நேர்மறையான சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறுவதற்கு நீண்ட நேரம் ஆகலாம். இதனால் நீங்கள் சதாகாலமும் சிந்தித்துக் கொண்டே இருக்கும் நிலையிலிருந்து மீண்டு பயனடையலாம். ஆரோக்கியமான உணவை பற்றி படித்தால் மட்டும் போதாது, மாறாக நீங்கள் அதை பின்பற்றவும் வேண்டும். இன்று முதல் ஒரு சரியான திசையினை நோக்கி பயணப்படுங்கள். மகரம் ராசிபலன். எப்போதும் நீங்கள் வேலையை பற்றியோ அல்லது விளையாட்டை பற்றியோ சிந்திப்பதில்தான் கவனம் செலுத்துகிறீர்கள். ஏதாவது ஒன்றை குறித்து மட்டுமே அதிதீவிரத்துடன் அணுகும் முறை ஆரோக்கியமான நடைமுறை அல்ல. மேலும் நீங்கள் உங்களது தற்போதைய வாழ்க்கை முறையை மாற்றியமைப்பதை கருத்தில் கொண்டு அதை இன்னும் சமச்சீரானதாக மாற்ற வேண்டும். இன்றைய சூழலில் நீங்கள் ஏதாவது ஒன்றை பற்றிய உங்கள் மாறுபட்ட கருத்தை கொண்டுள்ள போதோ அல்லது அது பற்றி சந்தேகிக்கத் தொடங்கும் போதோ நீங்கள் உங்கள் எண்ணங்களைப் போலவே வலிமையானவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே இன்றைக்கே உடனடியாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. பின்பு அவற்றிற்காக வருத்தப்படுவதை விட இப்போதே செய்யுங்கள். தனுசு ராசிபலன். வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே உங்கள் விமர்சன சிந்தனையை ஒதுக்கி வைத்துவிட்டு வெற்றியை நோக்கி பணியை தொடருங்கள். இதற்காக சில வெகுமதிகள் கிடைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தனிமையில் இருப்பதை உணர்கிறீர்கள். இந்நிலையில் உங்களை உண்மையாக நேசிக்கும் அல்லது கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை என்பதை நம்புவது கடினமாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் பழைய நண்பர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு நேரம் கிடைக்கலாம். ஏனென்றால் இன்று உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சியை கொண்டுவர அவர்கள் உதவக்கூடும். விருச்சிகம் ராசிபலன். மற்றவர்கள் உங்களை பாராட்டுவதை காது கொடுத்து கேளுங்கள். நீங்கள் பேசும் கனிவான வார்த்தை உங்களை நீண்ட நேரம் மகிழ்ச்சியாக இருக்கச் செய்யும். அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து நல்ல ஆலோசனைகளை கேட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் கண்டுபிடித்து விட்டீர்கள் என்று நினைத்தாலும் கூட உங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் விரைவில் நல்ல பலனை தரும். உங்கள் மனதில் ஒரு புதிய முயற்சி தோன்றினாலும் அதை வெளிக்கொண்டு வர நீங்கள் தயங்குகிறீர்கள்.
ஏனெனில் நீங்கள் தேவையில்லாத காரணங்களுக்காக பயப்படுகிறீர்கள். உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். மேலும் புதிய முயற்சிகளை துவங்குங்கள். துலாம் ராசிபலன். உங்களது தனித்திறன்களை அப்படியே அமைதியாக வைத்திருக்க வேண்டாம். உங்களது படைப்பாற்றலை வெளிக்கொணர்ந்து அவற்றை உலகுக்கு காட்டுங்கள். உங்களது புத்தாக்க கருத்துக்களால் உங்களை நீங்களே ஆச்சரியப்படுத்தியிருக்கிறீர்கள். இது உங்களது பணியிலும் சமூக தொடர்பிலும் கூட சாதகமான நிலையினை ஏற்படுத்த முடியும். இன்று உங்களது லட்சியமும் உந்துதலும் உயர்ந்ததாக இருக்கும். அன்பினது சின்னஞ்சிறிய வெளிப்பாடுகளால் நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை உங்களது உறவினர்களும் நண்பர்களும் தெரிவிப்பார். கன்னி ராசிபலன். நீங்கள் வெகுளித்தனமாக இருப்பது உங்களை மோசமாக பாதித்து விடலாம். மேலும் உங்கள் அப்பாவித்தனத்தை பலர் பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்புள்ளது. மென்மையான இதயத்தை வெளிப்படுத்தும் ஆடையை நீங்கள் அணிந்திருப்பதே இதற்கு காரணமாகும். உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் உண்மையான நோக்கங்கள் என்ன என்பது என்று தெரிந்து கொள்வதில் நீங்கள் அதிக விழிப்புடன் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினத்தில் உங்களை கோபமும் மன அழுத்தமும் ஏற்பட்டு விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் பேசும்போது யோசிக்காமல் சொற்களை கொட்டிவிட்டால் அதற்காக பின்னர் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும். சிம்மம் ராசிபலன். தேவையற்ற எண்ணங்களே உங்கள் மனதை ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. உங்கள் மனதிலுள்ள அப்படிப்பட்ட எண்ணங்களுடன் முன்னேற நினைக்காதீர்கள். அப்படி செய்தால் நீங்கள் மற்றவர்கள் வெறுக்கத்தக்க வகையில் செயல்படுகிறீர்கள் என்பதாகும். இது உங்களுக்கு ஒரு சிறிதளவு கூட உதவப் போவதில்லை. மாறாக மற்றவர்கள் உங்களுக்கு செய்தவற்றிற்காக நீங்கள் அவர்களை காயப்படுத்த விரும்புகிறீர்கள் என்பதாகும். மற்றவர்கள் ஒழுக்கமாக நடந்து கொள்ளாத போது நீங்கள் நல்வழியினை தேர்ந்தெடுத்து தவறான முடிவுகளிலிருந்து விலகியே இருங்கள். கடகம் ராசிபலன். சில கிரக மாற்றங்களின் சஞ்சாரத்தால் உங்கள் சொந்த இடம் பாதிக்கப்படும். குறிப்பாக இன்று நீங்கள் உங்களது உள்ளுணர்வினையும் அறிவு கூர்மையினையையும் உணர்வீர்கள். குழப்பங்கள் விரைவில் அகலும். மேலும் இதுவரை உங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்திய சில ஆபத்தான தொடர்புகளை அகற்றும் நேரம் இதுவென்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். இதுவரை உங்களை அழுத்திக் கொண்டிருந்த ஒரு கவசத்தை தூக்கி எறிந்ததைப் போன்று நீங்கள் உணர்கிறீர்கள். இப்போது நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய ஒரு தெளிவான யோசனையை பெற முடிகிறது. மிதுனம் ராசிபலன். ஏமாற்றங்கள் உங்களை வாட்டுகிறதா? நீங்கள் மிகவும் விரக்தியடைகிறீர்கள் என்று உணர்வுபூர்வமாக அறிகிறீர்களா?
ஏன் உங்களுக்கு மட்டுமே எப்போதும் கெட்ட காரியங்கள் நிகழ்கின்றன எனும் சூழலில் உங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லையா? உங்களை நீங்களே சுயபரிதாபத்திற்கு ஆளாக்காதீர்கள். உண்மையிலேயே முயற்சித்தால் நீங்கள் நேர்மறையான விஷயங்களை காணலாம். மேலும் நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் பலமானவர் என்பதை உணருங்கள். எனவே உங்களையும் உங்களைச் சுற்றியுள்ளவர்களையும் கைவிட்டு விடாதீர்கள். ரிஷபம் ராசிபலன். இன்று உங்கள் மனதில் தீர்வு காணப்படாத பல விஷயங்கள் மனத்தெளிவின்மையை ஏற்படுத்தும். உங்கள் மனதில் தெளிவாக தெரியும் விஷயங்கள் உங்களுக்கு நல்லவையாகவே இருக்கும். நீங்கள் குழந்தையாக இருந்தபோது உங்களுக்காக யாரால் முடிவெடுக்க முடியும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ, அதே போன்று இப்போதும் உங்களுக்காக யாராவது முடிவெடுக்க மாட்டார்களா என விரும்புகிறீர்கள். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை கையாள வேண்டியிருப்பதால் நீங்கள் மெதுவாகச் செயல்படுங்கள். பல்வேறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்யும் கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்க செய்யக்கூடாது.
மேஷம் ராசிபலன். எதையும் உங்கள் வழியில் குறுக்கிடச் செய்யும் மனநிலையில் நீங்கள் இல்லை. வெற்றி என்பது மட்டுமே வெற்றிகரமாக இருப்பதற்கான ஒரே நடவடிக்கை அல்ல என்பதை நீங்கள் நினைவிற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் நீங்கள் இடையே பெறும் அனுபவங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. உங்களிடம் அமைய பெறாத விஷயங்களைப் பற்றி பழி போடவோ பேசவோ இது நேரமல்ல. மனநிறைவினை அடைவதை பயிற்சி செய்து நேர்மறையான விஷயங்களைப் பற்றி பேசுங்கள். உங்கள் வாழ்க்கையிலிருந்து சில விஷயங்களை விட்டொழிக்க வேண்டும். அவை உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் பறிக்கும் விஷயங்களாகும்.